இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம். இறைவா, எங்களை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்துவை இந்த உலகிற்கு அனுப்பி நாங்கள் அனைவரும் நல்வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், தாவீதின் வழிமரபிலே நீதியுள்ள அரசராக இயேசு பிறப்பார் என்றும் அவர் ஞானத்துடன் செயல்படுவார் என்றும் அவருடைய ஆட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்றும் தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், யோசேப்புக்கு கனவில் மரியாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடவுள் கூறுகின்றார். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். தூய ஆவியால் தான் மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றும், இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு பொருள்படும் என்று தெல்லம் தெளிவாக யோசேப்புக்கு கடவுள் விளக்கி கூறுகிறார். இதை கேட்ட புனித யோசேப்பு மரியாவை தம் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். கடவுளே, எங்களுக்காக இயேசுவை அனுப்பிய உமது மேலான செயலுக்காக நன்றி கூறுகிறோம். இதோ உமது அருளால் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் உமக்கு ஏற்றவர்களாக எங்கள் சொல்லாலும் செயலாலும் வாழ அருள்தாரும். இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா உம்மை ஏற்றுக்கொள்கிற பெருவிழாவாக எங்களுக்கு மாற்றி கொடுத்தருளும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். நம்முடைய தேவைகளுக்காக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.